kali காலத்தை மாற்றக்கூடிய சக்தி, கார் இருளை நீக்கக்கூடிய சக்தி, ஞானம் கொடுப்பவள் kali தான். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதிங்கக்கூடிய இந்த முப்பெரும் தேவியுடைய அம்சமா இங்க வீற்று இருக்காங்க. காளிங்கும் போது ஸ்மசான kali, மயான kali, பத்ரகாளி. அமாவாசை தினங்கள்ல இரவு 6 மணிக்கு மேல 8 மணிக்கு, அதாவது சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் காளிதாசர்ல இருந்து பாரதியார் முதற்கொண்டு காளியை வழிபட்டு தான் ஞானம் அடைந்துள்ளார்கள். காளினாலே பயம், காளியை வீட்டில் வைக்கக்கூடாது, kali வந்து வீட்டை ஒன்றும் இல்லாம ஆக்கிடும். அனைவருக்கும் பிரம்மஞான ஆத்ம வணக்கம். பொதுவா பல kali அவதாரங்கள் இருக்கு. அதாவது அம்மன் பல அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா kali அவதாரம், துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதிங்கக்கூடிய இந்த முப்பெரும் தேவியுடைய அம்சமா இங்க வீற்று இருக்காங்க. பொதுவாக உக்ர தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது, வீட்டில் வந்து அந்த ஃபோட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய kali ஃபோட்டோவை தாராளமாக வீட்டில் வைக்கலாம். ஏன் அப்படிங்கும்போது உக்ரமாகவும் அதே போல சாந்தமாகவும் இருக்கக்கூடியவள் இவள். kali வழிபாடு அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லோரும் செய்யணும்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படிங்கும்போது ஞானம் கொடுப்பவள் kali தான். கூப்பிட்ட உடனே ஓடி வந்து துணை நிற்பவளும் kali தான். காளியை போல் கொடுப்பார் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர காளியை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லப்படலை. kali காலத்தை மாற்றக்கூடிய சக்தி, கார் இருளை நீக்கக்கூடிய சக்தி. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சூன்யங்களா இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மந்திர தந்திரங்களால உங்களுடைய குடும்ப வாழ்க்கையோ தனிப்பட்ட ஒருவருடைய வாழ்க்கையோ தொழில் பிரச்சனைகள் இருந்தால் நம்மளுடைய தட்சிண kali மூலியமா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒவ்வொரு காளியை கும்பிட்றதுனால ஒவ்வொரு பலன்கள் இங்கு சொல்லப்படுகிறது. வேதங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் குறிப்பிட்டு சொல்ல போனால் தசமகா வித்யால ஒவ்வொரு தெய்வங்களுடைய அம்சத்தை பற்றி ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு பூஜை முறைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே அம்பாள் என்ன விதமான பூஜைகளை செய்யணும்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்களோ அந்த முறைப்படி தான் இங்கே பூஜை நடக்குது. அப்பேற்பட்ட காளியை அமாவாசை தினங்களில் மாலை 6 மணியிலேருந்து 8 மணிக்குள்ள இங்கு நீங்கள் தீபம் ஏற்றி, பொதுவாக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது சில காளியை பண்ண முடியும், சில காளியை பண்ண முடியாது. அப்படி பண்ண முடிந்தால் நீங்கள் வீட்டில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தனி அறை இருந்தால் தனி அறையில் பண்ணலாம். இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அமாவாசை தினங்களில் இரவு 6 மணிக்கு மேலே 8 மணிக்கு, அதாவது சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் ஒரு எலுமிச்சை பழம் தீபம் போடுங்க. அதாவது ஒரு எலுமிச்சை பழத்தை அறுத்து அதை ரெண்டாக்கி கீழே துவரம்பருப்பு கொஞ்சம் வட்டமாக பரப்பி அதுக்கு மேலே அந்த 2 தீபத்தையும் ஏற்றி அந்த சாறை எலுமிச்சை பழச்சாரா நெய்வேத்தியம் பண்ணுங்க.
6 to 8 அந்த 2 மணி நேரம் அந்த தீபம் முடிஞ்ச அளவுக்கு எரியிற மாதிரி நீங்கள் அமர்ந்து காளியுடைய மூல மந்திரத்தையோ அல்லது காளியுடைய மந்திரங்களை ஏதாவது சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் வறுமையிலேயோ நோயிலேயோ கடன்லேயோ இல்லை எதிரிகளால் தேவையில்லாத மந்திரமாய சூன்யங்களால் நீங்கள் அகப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அதுலேருந்து நீங்கள் விடுபட முடியும். இந்த காளியை பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர்லேருந்து, விவேகானந்தர்லேருந்து, காளிதாசர்லேருந்து, பாரதியார் முதற்கொண்டு காளியை வழிபட்டு தான் ஞானம் அடைந்துள்ளார்கள், பெருநிலை அடைந்துள்ளார்கள். அப்பேற்பட்ட காளியை வணங்குவதால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக கிடைக்கும். காளினாலே பயம், காளியை வீட்டில் வைக்கக்கூடாது, kali வந்து வீட்டை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லா காளியும் அது போல கிடையாது. மயானத்தில் இருக்கக்கூடிய காளியை தான் வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது. அதே போல் பத்திரகாளியை வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது. ஆனால் தட்சிண kali, கிருஷ்ணகாளி இது போல காளிகளை நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு வழிபடலாம். நீங்கள் உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானை வந்து வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சனி சிக்னாப்பூர் போனீங்கன்னா சனீஸ்வர பகவானை எல்லார் வீட்லையும் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. அதே போல் கல்கத்தாவில் போனீங்கன்னா எல்லார் வீட்லேயும் காளியுடைய படத்தை வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. ஒவ்வொரு இடங்களில் எந்த இடத்துல அந்த தெய்வம் சிறப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த தெய்வத்தை எல்லோரும் வீட்டில் வச்சு வணங்க தான் செய்கிறாங்க. அதனால் தாராளமாக காளியை நீங்கள் வீட்டில் வைத்து வழிபடலாம். ஆனால் சாந்த சுரூபமாக இருந்த காளியை மட்டும்தான் வீட்டில் வச்சு வழிபடணும். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் வாழ தட்சிண காளியை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.